இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் தர்காவில் நிறைந்திருக்கும் விஷத்தேள்கள். மேற்கு உத்தரப்பிரதேஷ் அம்ரோஹால சையத் நஸ்ருதீன் ஷா அப்படின்ற ஒரு தர்கா அமைஞ்சிருக்கு. இந்த தர்கால பயங்கரமான விஷம் உள்ள நிறைய தேள்கள் வந்து நிறைஞ்சிருக்கான். ஆனா இங்க வர மக்களை இந்த தேள்கள் இது வரைக்கும் கடிச்சதே கிடையாதான். இங்க இருக்க தேள்கள்லாம் ஏன் யாரையுமே கடிக்கிறது இல்ல அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாம். தேர்ட்டீன்த் செஞ்சுரியில ஷா வில்லியட் அப்படின்ற ஒரு துறவி இந்த பகுதிக்கு வராரு. அப்ப அவர் இந்த தர்கா சைடு வரும்பொழுது நான் இந்த தர்கால ஸ்டே பண்ணிக்கவா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்களை கேட்கிறாரு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க இங்க வந்து ஸ்டே பண்ண முடியாது, இந்த இடத்துல வந்து பயங்கரமான விஷம் கொண்ட தேள்கள்லாம் அதிகமா இருக்கு, ஸோ நீங்க இங்க வந்து தங்க முடியாது அப்படின்னு வந்து அவங்க சொல்லிடுறாங்க. அவர் என்ன பண்றாரு, நான் இங்கே தான் கண்டிப்பா தங்குவேன், இங்க இருக்க தேள்கள் எதுவுமே வந்து என்னை கடிக்கவே கடிக்காது, என்னோட மந்திர சக்திக்கு மேல சத்தியமா நான் சொல்றேன், இந்த தேள் எதுவுமே வந்து என்னை கடிக்கவே கடிக்காது, அதே மாதிரி இங்க வர மக்கள்களையும் இந்த தேள்கள் வந்து இனிமே கடிக்கவே கடிக்காது அப்படின்னு சொல்லி அந்த துறவி சொல்றாரு. அன்னில இருந்து அங்க இருக்க தேள்கள்லாம் யாரையுமே கொட்டுறதில்ல அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த தர்கா உள்ள ஷா வில்லியட்டோடைய கல்லறை இருக்கு. அந்த கல்லறையுடைய பக்கத்துல ஒருத்தர் ஒரு கிரீன் பாக்ஸ்ல ஒரே ஒரு தேலை வந்து வச்சிருக்காரு. இந்த தேலு பயங்கர விஷமுடைய தேலாம். ஆனா மக்கள் வந்து இந்த தேல் கிட்ட வரும்பொழுது இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க இந்த தேலை வந்து கையில எடுக்கலாம், வீட்டுக்கு வந்து கொண்டு போகலாம், இந்த தேல் வந்து உங்களை எதுவுமே பண்ணாது, ஷா வில்லியட்டோடைய சக்தி இருக்கிறதுனால இந்த தேல் உங்களை கடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேலை எடுத்து மக்கள் கிட்ட கொடுக்குறாங்க. மக்களும் அந்த தேலை வந்து கையில வச்சுக்கிறாங்க. ஆனா அந்த தேல் வந்து அவங்கள கடிக்கிறதே இல்லை. இந்த மக்கள் இந்த தேலை கையில மட்டும் வச்சுக்கிறது இல்லாம ஒரு சில பேர் வீட்டுக்கும் எடுத்துட்டு போறாங்களாம். அதாவது ஷா வில்லியட்டோட அனுமதியோட அவங்க இந்த தேலை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வச்சா அவங்க வீட்டுல நல்லது நடக்கிறதா இந்த மக்கள் நம்புறாங்க. ஆனா தர்கால சொல்ற குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அந்த தேலை இவங்க எடுத்துட்டு வந்து அந்த கிரீன் பாக்ஸ்ல வச்சிடணுமா, அப்படி செய்யல அப்படின்னா அந்த தேல் வந்து கொட்ட ஆரம்பிச்சிரும் அப்படின்னும் சொல்றாங்க. ஆனா ஒரு சில மக்களோட கருத்து என்ன அப்படின்னா, இங்க இருக்க தேள்களுக்கு விஷத்தன்மை வந்து கம்மியா இருக்கும் அப்படின்னும், அதுவும் இல்லாம இந்த தர்கால இருக்கவங்களுக்கு இந்த தேள்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் இந்த தேள் யாரையும் கொட்டுறதில்ல அப்படின்னு இங்க இருக்க ஒரு சில மக்களால் கூறப்படுது. இந்த தர்கால இன்னொரு ஸ்பெஷலும் இருக்கு. இந்த பகுதியில இருக்க கால்நடைகள்லாம் தொலைஞ்சு போயிட்டா கண்டிப்பா இந்த தர்கால தான் இருக்குமா. அதனால இந்த கால்நடைகளோட உரிமையாளர்களுக்கு இவங்க கால்நடைகள் தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்ற கவலையே இருக்காதான். இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.